நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
மாற்றம் அப்படிங்கிறது தன்னை போல வந்து நடக்காது.
1000 கைகள் நமக்கு வந்து உதவி செய்யும். ஏதாவது மூணாவது மனுஷனை பற்றி பேசிக்கிட்டு, குறைகளை பற்றியே பேசிட்டு, காஃபி டீ சாப்பிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். கோவை மெயிலுக்காக ராகவ். இன்னைக்கு ஒரு சிறப்புமிக்க நேர்காணல்ல நம்ம இணைஞ்சிருக்கோம். இந்த நேர்காணல் எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நம்புறேன். கண்டிப்பா நிகழ்ச்சி போக போக நீங்களும் ஒத்துப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சமீபத்தில் இந்திய அரசு பத்ம விருதுகளை அறிவிச்சிருக்காங்க. பத்ம விருதுகள் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் கண்டிப்பா, பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 கேட்டகரியில் விருதுகள் கொடுப்பாங்க. யாருக்கு கொடுப்பாங்க? அந்தந்த துறைகளில் அவர்கள் ஆற்றிய பணி சேவைக்காக இந்த விருது அப்படிங்கிறது வழங்கப்படும். அப்படி கலைத்துறையில் நிறைய பேர் விருது வாங்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும் நேச்சுரலாகவே. ஏன்னா கலைத்துறை அப்படிங்கும்போது நம்ம ஏதாவது ஒரு வகையில் நம்ம அசோசியேட்டடாக இருக்கோம், நம்ம கண்ணில் அது பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால அதை நம்ம தெரிஞ்சிடும். ஆனால் அதை தாண்டி பல துறைகளில் சாதனை படைக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த விருது ரொம்ப முக்கியமாக கொடுக்கணும். ஏன்னா இந்தியாவினுடைய முன்னேற்றத்திற்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் நிறைய துறைகள் சார்ந்து நிறைய தனிப்பட்ட நபர்களுக்கு பத்ம விருதுகள் அப்படிங்கிறது போயிருக்கு. இந்தியாவை பொறுத்தளவுக்கு நிறைய பேர்த்துக்கு விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 12 நபர்களுக்கு அந்த வகையில் அவங்களுடைய துறை சார்ந்த இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக கோவை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கோவையில் ஒரு முக்கியமான நபர், அவர் வேளாண் துறையில ஆற்றிய பங்களிப்புக்காக அவருக்கு இந்த பத்மஸ்ரீ விருது அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கிங்கிற கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த நபர். அவருடைய முதுகலையை வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வந்து முடிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் வந்து அவருடைய முதுகலையை வந்து பெல்ஜியமில் பண்ணுறாரு. 2 முதுகலை பட்டம் ரெண்டையுமே வந்து பெல்ஜியமில் முடிக்கிறாரு. இண்டஸ்ட்ரியல் பயோடெக்னாலஜியில் முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய ஆய்வுகள் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் பண்ணுறாரு. இந்த ஆய்வுகள் எல்லாம் முடிச்சுட்டு இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவில் அவர் பல கல்வி நிறுவனங்கள்லையும் பல மாணவர்கள் கூடயும் அவர் ஒரு க்ளோஸான ஒரு அசோசியேஷனில் வந்து இருக்கார். அந்த வகையில் பார்த்தோம்னா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியினுடைய 2 முறை வைஸ் சான்சலராக இருந்திருக்காரு. இப்போ அவர் நம்ம கற்பகம் யூனிவர்சிட்டியினுடைய வேந்தராக இருக்காரு. அவர்தான் நம்மளுடைய பத்மஸ்ரீ விருது பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் கே ராமசாமி அவர்கள். ஐயா வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, எங்களுடைய அனைவரின் சார்பாகவும் உங்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க ஐயா.
நன்றி.
இப்போ இந்த பத்மஸ்ரீ விருதுகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒவ்வொரு துறையிலையும் அவங்க செய்திருக்கக்கூடிய சாதனைகள் அப்படிங்கிறதன் அடிப்படையில் அவங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு விருதாக இருக்குது. உங்களுக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டோடனே எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சந்தோஷமா இருந்தது, அதை பற்றி சொல்லுங்களேன்.
அதாவது தனி மனிதனாக எனக்கு சந்தோஷங்கிறது வேறு.
ம்
ஆனால் என் கூட பணியாற்றிய ஆராய்ச்சியாளர்கள், ஆசிரியர்கள், மூலமாக இருந்த விவசாயிகள், அவங்களுக்கு தான் இது போய் சேரணும்.
ம் ம்
என்னுடைய பேரில் வந்திருந்தாலும் இது எப்படி வெற்றி அடைஞ்சதுங்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கனாக்க, எல்லோரும் இணைந்து ஒன்றாக செயல்பட்டதன் காரணத்தினால்தான் ஒவ்வொரு நிலையிலும் நாம் வெற்றி அடைகிறோம்.
ம்
இதில் தனி மனித பங்குங்கிறது ஒன்று கிடையாது. நாம் ஒரு உந்துதலாக இருக்கோம். அதாவது விளக்கேற்றுதல்ங்கிற போது நம்ம தூண்டுற மாதிரி இது போன்ற விருதுகள் வந்து நம்மளை வந்து ஊக்கப்படுத்தி இன்னும் அதிகமாக பணி செய்வதற்கு வாய்ப்பளிக்கிறது.
கண்டிப்பா. நிகழ்ச்சி ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ கலைத்துறையை தாண்டி மற்ற துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி விருதுகள் போகும்போது அவங்கள இன்னும் கூர்ந்து நம்ம கவனிக்கணும், அவங்க எந்த மாதிரியான பங்களிப்பை நம்மளுடைய சொசைட்டிக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் சொன்னேன் இல்லைங்களா. ஏன்னா இப்போ ஐயா செய்திருக்கக்கூடிய பணிகள் அப்படின்னு பார்க்கும்போது அதை பற்றி படிக்கும்போது ரொம்பவுமே வியப்பாக இருந்தது. ஏன்னா இந்த விருது கொடுத்து இப்படி ஒரு நபர் இருக்கார் அப்படின்னு தெரியப்படுத்தினதுக்கு அப்புறமா தான் நிறைய பேர் போய் உங்களை பற்றி தேட ஆரம்பிக்கிறாங்க. அதில் முக்கியமாக ஒரு விஷயத்தையும் நான் படித்தேங்க ஐயா. என்னன்னா இப்போ காந்தியார் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கூற்று என்ன அப்படின்னா, இப்போ மாற்றம் அப்படிங்கிறது தன்னை போல வந்து நடக்காது, முதல்ல நீ அந்த மாற்றமா மாறிடு, அதுக்கப்புறம் தான் வந்து மாற்றம் அப்படிங்கிறது சமூகத்தில் வரும் அப்படின்னு அந்த ஒரு கொள்கையும் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத வந்து படித்தேன். அதுல உங்களுடைய கருத்துங்க ஐயா.
மாணவ பருவமாக இருந்தாலும் சரி, ஆசிரியர் பருவமாக இருந்தாலும் சரி, அல்லது அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்ததுக்கப்புறம் மேல்நிலையில் நம்ம அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, நாம் ஒரு முன்னுதாரணமாக இருந்தால் தான் அடுத்தவங்க வந்து நம்ம சொல்கிறத கேட்டு செயல்படுவாங்க. அது வந்து காந்தியனுடைய நோக்கங்களை படிக்கிறதுனாலையும், அவருடைய நேரு வந்து பார்த்திங்கன்னா மகளுக்கு எழுதிய கடிதங்களே வந்து ஒரு பெரிய படிப்பினை தான். நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் தேடி தெரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதுவும் என்ன மாதிரி ஆட்கள்லாம் வந்து குக்கிராமத்திலேருந்து வந்து வழிகாட்டுதல்கள் குறைவாக இருக்கிற காலத்தில் கண்ணுக்கு தெரிஞ்சவங்க சில பேர், கண்ணுக்கு தெரியாத பல பேர் உதவி செஞ்சுருக்காங்க.
கண்டிப்பா ம்
அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்வதோடு ஒரு சிறப்புன்னு ஒன்று வருகின்ற பொழுது நம்ம எல்லோரும் என்ன பண்ணுறோன்னா பாராட்ட மட்டும்தான் பண்ணுறோம். ஆனால் அதில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளோ வேர்வை சிந்தியிருக்காங்க, எவ்வளோ உழைத்து இந்த நிலைக்கு வந்திருக்காங்கன்னு நிறைய பேர் அனலைஸ் பண்ணுறதில்ல. அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்க, கோயிலுக்கு போகிறவங்கள பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் 50% பேருக்கு நடந்துடும், 50 பேருக்கு நடக்காது. அந்த 50% ஆட்கள் வந்து இன்னொரு 50% கூட்டிகிட்டு போவாங்க. அந்த மாதிரி இதில் வந்து எது நன்மை தீமைகள் நடந்தாலும் ரெண்டையும் பேசுகிறதுக்கு நம்ம தயங்குறதில்லை. ஒரு தொழிலை செஞ்சு நம்ம வருமானத்தை பெருக்கி நாட்டின் வளத்தை கூட்டணும் அப்படின்னு நினைக்கிற போது நிறைய வந்து நாம் நம்முடைய நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கிறோம். ஏதாவது மூணாவது மனுஷனை பற்றி பேசிக்கிட்டு, குறைகளை பற்றியே பேசிட்டு, காஃபி டீ சாப்பிட்டு இருக்கிறத விட உங்களுக்கு கிடைக்கிற 24 மணி நேரத்தை 10 மணி நேரம் தூங்குங்க, ஒரு 4 மணி நேரம் எல்லாத்தையும் இது பண்ணுங்க. ஆனால் மீதி நேரத்தில் 5 மணி நேரம் தானே நம்ம அலுவலக பணியோ அல்லது படிப்பு பணியோ செய்கிறோம். மீதி நேரத்தை ஒழுங்குபடுத்தி முதல்ல நாம் வளரணும். உன்னையே நீ அறிவாய் அப்படின்னு எதுக்கு சொன்னாங்க? நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போகும்போது 1000 கைகள் நமக்கு வந்து உதவி செய்யும். அதாவது ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். பருத்தி உற்பத்தி பெருக்கம்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணோம். ரிட்டையர்டு IAS officer Vedanarayanan தலைமையில் பண்ணோம். அது செயல்படுத்துகிற போது அமைச்சர், IAS officers எல்லோரும் வந்திருந்தாங்க. அப்போ ஒரு விவசாயி சொன்னார், சார் இது பூக்குது, காய்க்க மாட்டேங்குது, காய்ச்சதுன்னா சின்னதாக இருக்குன்னாரு. நான் ஷூவை கழட்டி போட்டு டக்குன்னு கீழே இறங்கி பார்த்துட்டு என்னன்னு சொல்லிட்டு, இது இந்த காரணத்தினால தான் செய்யலை, அந்த அதிகாரியும் கூப்பிட்டு செய்யுங்க, இது நிச்சயமாக நல்லா வந்துடும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அது ஒரு சின்ன காரியம், ஏன்னா நம்ம பார்க்காம சொல்ல முடியாதுங்கிறதுனால நம்ம செய்கிறோம். ஆனால் இன்றைய வரைக்கும் அந்த அதிகாரி என்னை பார்க்கும்போதெல்லாம், சார் ப்ரொஃபஸரே வயலில் இறங்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் ஒரு துணைவேந்தராக டக்குன்னு வயலுக்குள்ளே இறங்கி எல்லார்ட்டையும் சொன்னது வந்து பெரிய சிறப்பு சார், அது இன்னும் எனக்கு மனசுக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறேன். அதனால் நாம் செஞ்சு காட்டினா தான் அடுத்தவங்க வந்து தைரியமாக கீழே இறங்கி செய்வாங்க. அதை வந்து நான் அடிப்படையில் எப்போ கற்றுக்கிட்டேன்னு சொன்னாக்க உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் 60களில் பேரறிஞர் அண்ணாவுனுடைய சொற்பொழிவுகள் கேட்குறதுக்காக நிறைய போவேன். அவர் எங்களுக்கு ஒரு சொன்னது என்னென்னா, நீங்கள் இப்போ இருக்கிற இடம் எல்லாம் பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் எல்லாம் வந்து எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் வந்து நேரம் கிடைக்கிற நேரமெல்லாம் கிராமத்துக்கு போய் பாருங்கள், கிராமத்தினுடைய சூழ்நிலையை பாருங்கள், அவங்களுக்கு என்னென்னு கேட்குறாங்களோ அதில் ஏதாவது 1% நம்மளால் செய்ய முடியுமான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம், அவர் வெத்தலை பக்கம் போட்டு பேசிகிட்டு இருப்பார். பட் இருந்தாலும் அவருடைய அறிவுரைகள் வந்து நம்ம ஏற்று நடக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் ஆரம்பங்கள் நல்லதாக இருந்ததுனால இதுவரையிலையும் அதை செஞ்சிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் வந்து நடிகர்கள் மாதிரியோ அரசியல்வாதி மாதிரியோ படம் காட்ட வேண்டிய தேவையில்லை. 2 பேர் 3 பேருக்கு தெரிஞ்சாலும் அது நல்ல நட்பாகவும் இருக்குது, தொடர்ச்சியாகவும் இருக்குது. அதனால் நாங்கள் வெளிச்சத்தை விரும்பாமல் இருட்டிலே இருந்தாலும் வேலை செய்கிற பாங்கை கற்றுக்கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பா உங்களை மாதிரியான நபர்கள் இருட்டில் இருந்தா கூட சமூகத்துக்கு செய்யக்கூடிய அந்த சேவையினால தான் இன்னைக்கு இந்தியா இவ்வளவு முன்னேறி இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஐயா சொல்லுங்க, இப்போ இந்த பத்ம விருதுகள் அப்படின்னு வரும்போது ஒவ்வொரு துறையிலையும் அவங்க செய்த கலெக்டிவான எஃபர்ட்ஸுக்கு கொடுக்கப்படுதா, இல்ல உங்களுக்கு இந்த பத்ம விருது அப்படிங்கிறது வந்து நீங்க ரொம்ப முக்கியமா வந்து செஞ்ச எந்த பணிகளுக்காக வழங்கப்பட்டிருக்குங்க ஐயா?
அதாவது அரசினுடைய தேர்வுக்குழுன்னு ஒன்று இருக்குது. இந்த தேர்வுக்குழுவுக்கு வந்து எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா விண்ணப்பிப்பாங்க. கலெக்டர் மூலமாக, சீஃப் செக்ரட்டரி மூலமாக விண்ணப்பிக்கிற இது போகும். அது போக குழுவில் இருக்கிறவங்க இருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் அவங்க கொஞ்சம் தனியாக இது பண்ணுவாங்க. அப்புறம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களே வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகியிருக்காங்கன்னா அவங்களுடைய மூலம் என்ன, என்னென்ன செஞ்சாங்க, அதில் எவ்வளோ தூரம் வெற்றி அடைஞ்சிருக்காங்க, எங்கெங்கே தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா அது நாட்டுக்கு நல்லது தானே. தோல்வி இன்னொரு தடவை திருப்ப வேண்டியதில்லை. அவங்களே நிதி உதவி கொடுத்துருப்பாங்க, நாங்கள் செஞ்சுருப்போம், அதில் வந்திருக்காது.
கண்டிப்பா
அதனால் அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களே கலெக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இது பண்ணி இப்போ விருது வந்து நான் அப்ளை பண்ணி வாங்கலை, அவங்களா இது பண்ணி விசாரித்து பல்கலைக்கழகத்தில் கேட்டிருக்காங்க, போலீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க, அரசு இதில் கேட்டிருக்காங்க, நம்ம எங்கெங்கே பணியாற்றணுமோ அங்கே எல்லாமே விசாரித்து இது பண்ணி பண்ணியிருக்காங்க. அதனால் பல தரவுகளையும் இருக்கக்கூடிய தகவல்களை பயன்படுத்தியும், அதாவது விண்ணப்பித்திருக்கிறவர்களையும் பார்த்து அவங்க இதை முடிவு பண்ணுறாங்க. அந்த வேலை பார்த்தீங்கன்னாக்க இப்போ இந்த வருஷத்தில் விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க அரசு. 8 பேர் கொடுத்துருக்காங்க. 8 பேரில் வந்து 5 பேர் வந்து பேராசிரியர்களாகவோ துணைவேந்தர்களாகவோ இருந்து ஆராய்ச்சியாளர்களாகவோ இருந்து கொடுத்துருக்காங்க. மீதி 3 பேர் வந்து விவசாயிகள். விவசாயிகள் தனிப்பட்ட முறையில் முயற்சி பண்ணி அவங்களே சில இன்ஸ்ட்ருமெண்ட் கண்டுபிடிச்சிருப்பாங்க அல்லது வெரைட்டி கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதை வந்து அரசு அங்கீகரிச்சிருக்கும். அந்த மாதிரி இதில் வந்து விவசாயிக்கும் கொடுத்து, அடிப்படையில் இருக்கக்கூடிய விவசாயிக்கும் கொடுத்து, அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளருக்கும் கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த தடவை 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு அக்ரிகல்ச்சர் கிடைக்கும். இந்த தடவை பார்த்தீங்கன்னாக்க 8 பேர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அரசையும் குழுவினரையும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன், நன்றி கூறவும் கடமைப்பட்டிருக்கேன்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்கய்யா. இப்போ வந்து இந்த அரசு இயந்திரம் இவ்வளவு வேகமாக சுழன்று நம்ம அடுத்தடுத்த படிநிலைக்கு போகிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க தான் வந்து எல்லாத்தையும் ரன் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வேளாண் பல்கலைக்கழகத்தில் பயின்ற மாணவர்கள் இப்போ சிவில் சர்வீஸ் எல்லாம் எழுதி படித்து ஐஏஎஸ் ஆவோ ஐபிஎஸ் ஆவோ வராங்க இல்லையா, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது விவசாய படிப்பில் இருந்துட்டு ஆட்சி பணிக்கு வர்றவங்க அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து ஆரம்பித்ததே பார்த்திங்கன்னா கல்லூரிகள் வந்து பல்கலைக்கழகமாக மாறி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் 1971 தோன்றுச்சு. அதுக்கப்புறம் தான் இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க. பார்த்தீங்கன்னாக்க முப்பருவ முறையை முதல்ல கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து இரு பருவம் இருக்கு இல்லையா, செமஸ்டர் 1 செமஸ்டர் 2ன்ட்டு, அதே மாதிரி அதை வந்து ட்ரைமெஸ்டராக வச்சுருந்தாங்க. முப்பருவ முறை இருந்தது. அதனால என்ன ஆச்சுனாக்கா உங்களுக்கு பல்வேறு பாடத்திட்டங்கள் இருக்கும். இவங்க வந்து வேளாண்மை மட்டும் படிக்கிறது இல்லை, பொருளாதாரம் படிப்பாங்க, அதே மாதிரி ஊட்டச்சத்து படிப்பாங்க, அப்புறம் விரிவாக்கம் படிப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்கன்னாலும் கொஞ்சமாவது பதில் சொல்லக்கூடிய ஒரு பாங்கு அவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தது. அதனால் அவங்க யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் ஒரு சின்ன வளர்ச்சி என்ன நடந்ததுன்னா, இங்கே சாதாரணமாக பட்டம் பெற்றவர்கள் மூதறிவியலுக்காக டெல்லி போவாங்க. அங்கே வந்து இந்தியா வேளாண் ஆராய்ச்சி நிலையங்கள் இது இருக்குது. அங்கே போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா எம்எஸ்சி பிஹெச்டி படிச்சுக்கிட்டு இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமும் எழுதுவாங்க. அது ஒரு வாய்ப்பாக இருந்தது, ஃபெலோஷிப்பும் கிடைச்சது. ஏன் நம்ம முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பண்ணும்போது தான் நிறைய வந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டிலே வந்து முதல்ல சண்முகம் சீஃப் செக்ரட்டரியாக வந்தார், இறையன்பு சீஃப் செக்ரட்டரியாக வந்தாங்க. இன்னும் இது கிட்டத்தட்ட 16 பேர் இப்போ இந்திய ஆட்சி பணியில் இருக்காங்க. இதை விட முக்கியமான இன்னொரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கல்லூரிகள்லேருந்து குரூப் 1 எழுதுகிறாங்கல்ல, குரூப் 1 எழுதிட்டு கன்ஃபர்ட் ஐஏஎஸ் வரணும். அவங்க இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய மாவட்ட கலெக்டரில் ஒரு 8லேருந்து 13 பேர் அவங்களே இருப்பாங்க. அவங்களுக்கு வெற்றி அடைகிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னென்னாக்க, களம் தெரிந்தவர்கள், விவசாயிகளை பற்றி தெரியும், சிட்டியை பற்றி தெரியும். ஏன்னா பல்வேறு இடங்களில் அந்த கல்லூரிகள் இருக்கிறதுனால அது வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுது. அதனால் பாடத்திட்டம் தான் முதல் உதவி, அதுக்கப்புறம் சமுதாயம் அவங்க கொடுக்குற உதவி. அதனால தான் அவங்க வெற்றி அடைகிறாங்க, வேறு எந்த வகையிலையும் கிடையாது. இந்த எறும்பு தொடர்ச்சியாக போகும் பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஒரு ஆர்மி மாதிரி போகும்.
ஆமாங்க.
ஒரு ஆள் போயிட்டாங்கன்னா அதை தொட்டுட்டு போகிறதுக்கு நம்ம மாணவர்கள் வந்து தயாராக இருக்காங்க.
தயாரா இருக்கு.
அதுக்குள்ள உதவியை பல்கலைக்கழகமும் கல்லூரிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் எங்கள் ஆசிரியர்களையும் பாராட்ட வேண்டும், மாணவர்களையும் பாராட்ட வேண்டும். ஏன்னா உழைக்கிறது அவங்க தானே.
கண்டிப்பா.
அவங்களால எங்களுக்கும் பெருமை வருது, கல்லூரிக்கு பெருமை வருது, பல்கலைக்கழகத்துக்கு பெருமை வருது. இன்னொரு சின்ன அடிஷ்னலாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்க, இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தினுடைய அதிகாரிகளில் பார்த்தீங்கன்னாக்க 1480 பேர் எங்கள் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் இருக்காங்க.
ம்.
இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிலையத்தினுடைய கல்லூரிகளிலிருந்து வர்றவர்கள் தான் நம்பர் 1. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்லேருந்து வர்றதில் முதல் நிலையில் இருக்கிறது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம்.
சிறப்பு.
அதனால் இதில் இணைந்திருக்கக்கூடிய எல்லாரையும் பாராட்டணும். நம்ம ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, ஆராய்ச்சியாளர்கள், மாணவர்களாக இருந்தாலும், களப்பணியாளர்களாக இருந்தாலும், அமைச்சு பணியாளர்களாக இருந்தாலும் எல்லாரையும் பாராட்டணும். ஏன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் தானே அன்னம் வாய்க்கு போகும். 5 பேரும் ஒன்று சேரணும்.
கண்டிப்பா.
அது நடக்குது, இது தொடரணும், எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும். யார் யார் பார்க்குறீங்களோ, யார் யார் கேட்டுட்ருக்கீங்களோ, எல்லாருமே எல்லோருக்கும் எடுத்து சென்று சொல்லுங்கள். வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது, வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வோம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க ஐயா. இப்போ இருக்கக்கூடிய சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லாரும் முன்னெடுக்கிறாங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆராய்ச்சி வந்து ஜீன் குளோனிங்கில் இருந்திருக்கு. அதை தாண்டி நீங்கள் 150க்கும் மேற்பட்ட ஆராய்ச்சிகளை நீங்கள் பண்ணி வெளியிட்டிருக்கீங்க, 8 புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க. இந்த அடிப்படையில் நீங்கள் பார்க்கும்போது இன்னைக்கு இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படிங்கிறதுல வரக்கூடிய இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனாக இருக்கட்டும், அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்னவா இருக்குங்க ஐயா?
நாம் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு நாம் பட்ட கஷ்டம் வந்து பெங்கால் ஃபமைன் தான்.
ம்.
பெங்கால் ஃபமைன் வந்து உற்பத்தினால் நம்ம கஷ்டப்படல. உற்பத்தியான பொருளை கொண்டு போய் சேர்க்காம அங்கே பசி பட்டினியால் எத்தனை பேர் இறந்தாங்க. அதனால் உணவு உற்பத்தியை அதிகரிக்கணுங்கிற போது நமக்கு வந்து நான் முன்னால் சொன்னது மாதிரி MS Swaminathan, C Subramaniam political support, அறிவியல் சப்போர்ட் வந்து MS Swaminathan, பரவலாக்குவதற்காக விதையை உற்பத்தி பண்ணி கொண்டு போய் சேர்த்தது சீனிவாசன். 3 பேருமே தமிழர்கள், மும்மூர்த்திகளாக இருந்து செயல்பட்டாங்க. நமக்கு வந்து 70லேருந்து 78 வரலையும் தான் நம்ம வந்து நம்முடைய உணவு உற்பத்தியினுடைய சமநிலை தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு வந்ததுக்கு கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆகிப்போச்சு. இந்த 78லேருந்து உங்களுக்கு 88 வரலையும் பார்த்தீங்கன்னா ஒரே அளவாக போச்சு, உற்பத்தி வந்து ஒரே அளவில் நின்று போச்சு. அப்போ மாற்று சிந்தனைகள் வருகின்ற பொழுது எப்படி நம்ம இதை செய்யலாம் அப்படிங்கிற போது பல்வேறு முறைகள் வந்தது. இடையில வந்து உங்களுக்கு அப்போ தான் சுற்றுச்சூழல் உங்களுக்கு வந்து 85ல் போபால் ட்ராஜடி வேறு வந்தது.
ம்.
அதுக்கப்புறம் தான் சுற்றுச்சூழல் துறையை ஆரம்பித்தாங்க.
ம்.
அந்த அப்போ வந்து என்னாச்சுனாக்கா, இப்போ இந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இயற்கை விவசாயம்ன்ட்டு ஒன்று ஆரம்பிச்சது. இயற்கை இல்லை, ஆர்கானிக்னு சொல்லிட்டு, அங்கக வேளாண்மைன்னு சொல்லிட்டு.
ஆர்கானிக்.
அதுக்கு வந்து ஒரே ஒரு அடிப்படை தான் இருந்தது. ஜெர்மனியிலிருந்து ஐஃபார்ம்ங்கிற ஒரு அடிப்படை, அவங்க தான் சர்டிஃபை பண்ணுற நிலைமை இருந்தது. அதனால் நம்ம இந்தியாவை பொறுத்தவரையிலையும் நிறையா வேளாண் விஞ்ஞானிகளே தன்னை வந்து மாற்றிக்கிட்டு இது பண்ணாங்க. விவசாயிகளும் அதுக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க. அதனால் ஒரு வழிமுறைகள் இல்லைங்கிற போது எல்லோரும் இவங்களே ஒரு ஆராய்ச்சியாளராக, இவங்களே ஒரு அதிகாரியாக, ஆசிரியர் மாதிரி எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து நம்ம இருந்த பொருட்கள்லேருந்து ஏற்றுமதி செய்யும்போது நஞ்சு தங்கி இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. இப்போ நஞ்சில்லா உணவை படைக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் நேச்சர் வெளியிலேருந்து வந்தால் தானே உங்களுக்கு பூச்சி மருந்து வெளியிலேருந்து வரணும், உரம் வெளியிலேருந்து வரணும், அதெல்லாம் வெளியிலேருந்து உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பண்ணுறோன்னா நம்ம இயற்கையாகவே நம்ம செஞ்சுட்டு போகலாம்.
ம்.
இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்க 1941 வரலையும் நம்மகிட்ட வந்து ரேராக தான் பஞ்சம் வந்தது. 1930 வரலையும் இந்தியா வந்து நம்பர் 1 இன் அக்ரிகல்ச்சர்.
ம்.
பிரிட்டிஷர்ஸ் வர்றதுக்கு முன்னால் ஒரு 300 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா உலக பொருளாதாரத்தில் இந்தியா 37% இருந்தது. அந்த 37% எது கொடுத்ததுனாக்கா வாசனை திரவியங்கள், அப்புறம் நம்ம ஸ்பைசஸ் இருக்குல்ல, கிராம்பு இது எல்லாம்.
ஸ்பைசஸ்.
இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம டெக்ஸ்டைல்ஸ், துணி எக்ஸ்போர்ட் இன்றைக்கும் ஓடிட்டுருக்குது, நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம்.
உங்களுக்கு தேவைக்கு உகந்த உற்பத்தி அப்படிங்கிறதுக்கு இப்போ வர்றோம். ஒன்று நஞ்சில்லா உணவு வேணும், நமக்கு வேணுங்கிற நியூட்ரிஷன் கிடைக்கணும், நமக்கு தேவையான உணவு உற்பத்தியும் இருக்கணும். அந்த மாதிரி வரும்போது அறிவியல் சார்ந்த ஒரு விவசாய உற்பத்தி வந்ததுனா தான் அதை அடைய முடியும். அதனால தான் இப்போ நடுவண் அரசு, அதுவும் பிரதமரே என்ன சொல்கிறாரு, ஒரு சொட்டு நீர், 1 drop மோர் கிராப், அதாவது அதிக விளைச்சல் குறைந்த நீர் அப்படிங்கிற ஒன்று சொல்கிறாரு.
நீர்.
இன்னொன்று என்ன சொல்கிறாரு, ஒரு ஏக்கரில் நீங்கள் நேச்சுரல் ஃபார்மிங் பண்ணுங்க, மாதிரியாக பண்ணுங்கன்றார். வேறு மாதிரி யோசித்து பார்த்தீங்கன்னா சிறு குறு விவசாயிகள் 70-80% இருக்காங்க.
ம்.
பெரிய விவசாயிகள் வந்து நம்மகிட்ட வந்து 7-10% தான் இருக்காங்க. இந்த சிறு குறு விவசாயிகள்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா 1 ஏக்கர்லேருந்து 2.5 ஏக்கர் அல்லது 3 ஏக்கர் தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து நீங்கள் உரம் இல்லாமல் பூச்சி மருந்து இல்லாமல் உணவு உற்பத்தி பண்ணால், இன்றைக்கி நீங்கள் ஆர்கானிக் ஃபார்மிங்னா உடனே காசு கொடுத்து வாங்குறீங்க.
ம்.
அப்புறம் அதை ப்ராசஸ் பண்ணி நீங்கள் வந்து விளைகூட்டு பொருட்களை உற்பத்தி பண்ணி கொடுக்கும்போது அதுக்கும் காசு கொடுக்கறதுக்கு மக்கள் ரெடியாக இருக்காங்க. அப்போ வந்து இவங்களுக்கும் ஒரு வாழ்வு கிடைக்கும், சிறு குறு விவசாயிகளுக்கும் ஒரு வாழ்வு கிடைக்கும், அவங்களுக்கும் ஒரு வருமானம் வரும். அதுக்காக தான் நாங்கள் இப்போ என்ன சொல்கிறோன்னு சொன்னால், நீங்கள் அவங்களுக்கு வந்து இன்னொரு இடத்துல போய் வேலை செய்கிறத விட இருக்கிற நிலத்தில் இருக்கிற வீட்டை சுற்றி காய்கறிகளை போட்டு பழமரங்களை நட்டு அவங்களே ஹார்வெஸ்ட் பண்ணி சாப்பிடும்போது இந்த நஞ்சுங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. அடுத்தது வந்து அவங்களுக்கு வேணுங்கிற ஊட்டச்சத்தும் கிடைச்சிருது.
எல்லாத்தையும் விட ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது பாருங்கள், தன்னிறைவு கிடைக்குது பார்த்தீங்களா? அதை மாதிரி வயிறு நிறைய சாப்பிட்டோன்னு உங்களே அறியாமலே உங்களுக்கு ஒரு திருப்தி வருது இல்லையா?
ம்
அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு தன்னிறைவு கிடைக்கிது. அது போக உங்களுக்கு எஞ்சி நிற்கக்கூடியது வெளியில் விற்கிற போது அவங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்குது. இந்த 3 நிலைகளை அடையிறதுக்கு தான் நாம் இப்போ வந்து என்ன சொல்கிறோன்னு சொன்னால், இயற்கை வேளாண்மைக்கு போங்க.
ம்
ஏன்னா நீங்கள் இந்த ஆர்கானிக் ஃபார்மிங்கில் உள்ள ரூல்ஸ் பார்த்தீங்கன்னாக்க 3 வருஷம் வந்து நீங்கள் ஒன்றும் போடாமல் வளர்க்கணும். லெட்ஜர் போட்டு எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணால் தான் அது ஆர்கானிக் ஃபார்மிங்னு சர்டிஃபை பண்ணுவாங்க.
ம்
இந்த இதெல்லாம் தாண்டி வர்றதுக்கு உங்களுக்கு இன்னொரு 10 வருஷம் ஆகும். அதுக்கிடையில் இந்த இதை பண்ணோன்னாக்க இதுக்கும் வந்து ஒரு சக்ஸஸ் ரேட் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம 11 வருஷமாக ஆர்கானிக் ஃபார்மிங் ஆர்கானிக் ஸ்டேட்டுன்னு சொல்லிட்டு உத்தரகாண்ட் பண்ணாங்க. அதே மாதிரி நார்த் ஈஸ்டில் 2 இது பண்ணாங்க. அதுலேருந்து பெரிய முன்னேற்றம் கிடைக்கல.
ம்
ஆனால் இந்த நேச்சர் ஃபார்மிங்கிறத பண்ணும்போது ஹிமாச்சல் பிரதேஷில் கவர்னர் ஆகிட்டு அது கக்கர் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது இம்மீடியட்டாக ரிலீஃப் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ 48% அவங்களுக்கு வந்து நேச்சர் ஃபார்மிங் அடாப்ட் ஆகிருக்கு. அதை வந்து விரிவுபடுத்தணுங்கிறது தான் இப்போ மத்திய அரசினுடைய நோக்கம். அதுக்கு வந்து நீங்கள் மத்திய அரசினுடைய முதன்மையாக இருக்கிறது வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் தான். அவர் அதுக்கு ஊக்கம் கொடுக்குறாரு. குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்கலைக்கழகமே நிறுவியிருக்காங்க, பாடத்திட்டத்தையும் இப்போ புகுத்தியிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்தில் நடந்த மாற்றம் தான் இது. இப்போ எல்லா பல்கலைக்கழகத்துலேயும் இந்த பாடத்திட்டம் அடுத்த ஆண்டுலேருந்து அறிமுகமாகுது. அதாவது சாதாரணமாக சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்த மொழியை வழி வழியாக வந்து தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம் ம்
இப்போ வந்து அறிவாற்றல் மூலம் அறிவு சார்ந்த வேளாண்மையை நேச்சர் ஃபார்மிங்னு கொண்டு போகிறோம், இயற்கை விவசாயம் கொண்டு போகிறோம்.
ம் ம்
அதனால் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
கண்டிப்பாங்க. அந்த அறிவு சார்ந்த வேளாண் விவசாயம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தேவை அப்படிங்கிறதும் எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. இறுதியான ஒரு கேள்விங்க. இப்போது விவசாயத்தில் நம்மளுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது எந்த அளவில் இருக்குது? இன்னியும் நம்ம இதில் வந்து முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா எதை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும்?
அதாவதுங்க, நம்ம பஞ்சையாய் பரணியாக பட்னி கிடந்தவனுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் PL 480 வீட் வந்து கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த காலம். அவன் வந்து ஒரு மாதத்தில் 2 நாள் அல்லது 3 நாள் அரிசி சோறு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து 3 நேரம் கூட அரிசி சோறு சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம முன்னேறி அதுக்கு வந்திருக்கோம். அடுத்த லெவல் 3வது லெவலில் பார்த்திங்கன்னா இப்போ ஏற்றுமதி பண்ணுறோம். பாசுமதியை மட்டும் ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருந்தவங்க இப்போ வந்து அரிசி, சாதாரண அரிசியை நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறோம். அதாவது பட்டினியை போக்கியிருக்கிறோம், உற்பத்தியை பெருக்கியிருக்கிறோம், ஏற்றுமதிக்கு வந்திருக்கிறோம். இப்போ என்ன செய்கிறாங்க, நீங்கள் சாதாரணமாக அப்படியே அறுவடை பண்ணி ஏற்றுமதி பண்ணுறதை விட விலைகூட்டு பொருட்களாக்கி ஏற்றுமதி பண்ணுங்க அப்படிங்கிறது தான் விவசாயிகள் கூட்டுறவு அமைப்புகள், அவங்க உற்பத்தியாளர்கள் கூட்டுறவுகள் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வர்றாங்க. இந்த உழவர் உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்போடு சேர்ந்து செயல்படுகின்ற பொழுது விளைகூட்டு பொருட்கள் உற்பத்தியாகி ஒரே பிராண்டில் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நம்முடைய பங்கு உலக நாடுகளில் 72 நாடுகளுக்கு உணவு கொடுப்பதோடு கிட்டத்தட்ட 22% பேக்டு ஃபுட் இருக்கு இல்லையா, ப்ராசஸ்டு ஃபுட்டு, அதை வந்து இந்தியா ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
அதுக்கான வழிமுறைகளை நம்ம வந்து கடைப்பிடிச்சோம்னா பாடத்திட்டங்களும் ஆசிரியர்களும் தான் 10 வருஷத்துக்கு பின்னால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து ஃபோர்ஸி பண்ணக்கூடியவங்க அவங்க தான். ஏன்னா அவங்க வாழ்க்கை படிச்சுட்டு வேலைக்கு போகணுங்கிறதுக்காக நம்ம என்னத்தை படித்தா எங்கே வேலை கிடைக்கும் அப்படின்னு அவங்க இது ஆர்வத்தில் இருக்காங்க. ஆசிரியர்கள்ட்ட கேட்குறாங்க. அவங்களும் வந்து நம்ம யாருக்கு சொல்லிக் கொடுக்குறோம், நீங்கள் முதல்ல ஐஏஎஸ் கேட்டிங்களே அந்த மாதிரி பின்னால் இவங்க போய் வேலையில் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தானே செய்கிறாங்க. அதனால் இருவரும் சேர்ந்து செயல்படுகின்ற பொழுது நிச்சயமாக இந்தியா வந்து இப்போ அதுக்காக தானே சொல்கிறாங்க. ஆனால் நம்ம முதல்ல என்ன பண்ணோம், 2020ன்னு சொன்னோம், 2023ன்னு ஏபிஜே அப்துல் கலாம் சொன்னார். இப்போ 2035ன்னா இப்போ 2047க்கு போயிட்டோம். 100 வருஷம் கழித்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். தள்ளி போடுறதை விட கொஞ்சம் அதாவது வந்து தேவை அறிந்து அறிவாற்றலை உட்புகுத்தி திறமை இளம் சமுதாயத்திட்ட இருக்கிற திறமையை பயன்படுத்தினால் இந்தியா வந்து 2047க்கு போக வேண்டியதில்லை, 2035 நம்ம அதை எட்டிட முடியும், நிச்சயமாக முடியும்.
கண்டிப்பாங்கய்யா, நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு தகவலாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஐயாவோட புத்தகங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இதுக்கு மேலே நம்ம அதெல்லாம் வாங்கி படிக்கிறதும் சரி, இன்னும் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாத்துக்கும் போய் சேரக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். கோவை மெயில் நேயர்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இறுதியாக நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா சொல்லலாங்க.
அதாவதுங்க, இன்றைக்கி விவசாயம் வந்து உண்மையான விவசாயியால் பராமரிக்கப்படலை.
ம்
ஏன்னா விவசாயம் வந்து வேணுங்கிற அளவுக்கு வருமானம் கொடுக்கலைங்கிறதுனால அவங்க இன்னொரு வருமானத்தை தேடி பக்கத்து நகரத்துக்கு போகிறாங்க. அதுக்கு ஒரு மூலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய குழந்தைய படிக்க வைக்கணும், நகரத்தில் படித்ததுனாக்கா நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு போகிறாங்க.
ம்
அப்புறம் அங்கேயே ஒரு பிளாட்டை வாங்குவாங்க, வீட்டை கட்டுவாங்க, அப்புறம் அப்படியே அங்கேயே உட்காந்துருவாங்க. அப்போ போக்குவரத்து வசதி இருக்குது, பஸ்ஸில் வேணாலும் வரலாம், இல்லைன்னா காரில் வரலாம், டூ வீலரில் வரலாம், வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்துருக்காங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுனாக்கா, இப்போ செல்ஃபோன் வந்த பிறகு ஃபோன் பண்ணி அவன் யார் குத்தகை எடுத்திருக்கானோ அவனுக்கு தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க.
ம்
அதாவது எந்த நிலைக்கு வளர்ந்து வந்தோமோ அதை விட திடீர்னு கீழே போயிட்டோம்.
ம்
அவங்களுக்கு வந்து அடிப்படை அறிவு என்ன இருக்க முடியும்? அந்த இதை வந்து நம்ம ஓரளவு சீரமைக்கணும்னு சொன்னால், இப்போ பாருங்கள், அந்த எருதுக்கட்டு மட்டும் ஒன்று வந்து சல்லிக்கட்டு இருக்கு இல்லையா, சல்லிக்கட்டு மட்டுமே இன்றைக்கி இளைஞர்களை வந்து பயங்கரமாக ஈர்த்துருச்சு.
ம் ம்
ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா 15-20 இடங்களில் பண்ணுறாங்க. ஒரு 1000 காளைகள் வருது, 600 காளை பிடிக்கிறாங்க, இளைஞர்கள் வர்றாங்க.
மாடுபிடி வீரர்கள் வராங்க. ம்.
இவங்கெல்லாம் எங்கேருந்து வந்தாங்க? இப்போ ஒரு 3-4 வருஷத்தில் தானே வந்தாங்க.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கும்போது இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்காங்க. அவங்க நீங்கள் முதல்ல வந்து சல்லிக்கட்டு மட்டும் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி சவாரி மாடு போட்டி சவாரி, நீங்கள் பொள்ளாச்சி இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சவாரி மாடு பார்ப்பீங்க.
ம். ஆமாங்க, ஆமாங்க.
அடுத்து வந்து நம்முடைய பாரம்பரிய இனத்தை காக்கிறதுக்காக வேண்டி அதுக்காக வந்து காளை போடுறதுக்கு காளைகள் வளர்க்குறாங்க, அமைப்புகளும் வந்துட்டாங்க.
நிறைய அமைப்புகளும் வந்துட்டாங்க.
இது எல்லாம் யார் பண்ணுறாங்கன்னா படித்த இளைஞர்கள் தான் பண்ணுறாங்க. அதனால் அவங்களும் வந்து எல்லாம் ஏசி ரூமில் தான் உட்காந்து வேலை செய்யணும், மாத சம்பளம் தான் வேணுங்கிற மனமாற்றம் வந்துருச்சு.
ம்.
இந்த மாற்றத்தை பயன்படுத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா 25.68% இளைஞர்கள் இருக்காங்க. 21% என்ன மாதிரி ஓய்வு பெற்றவங்க இருக்காங்க. எல்லாத்தையும் கூட்டி பாருங்க, 50%.
50%.
இந்த 50% மக்களுக்கு யார் உழைக்கிறாங்க? இன்னொரு 50% மக்கள் தான் உழைச்சி இவங்க 2 பேரையும் காப்பாற்றிட்டு இருக்காங்க, இன்னும் காசு கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
மேலை நாடுகளில் இருக்கிற மாதிரி 18 வயசு முடிஞ்சுதா நீனே சம்பாதிச்சுக்கோ, நீனே வாழ்க்கையை அமைச்சுக்கோ அப்படிங்கிற ஒரு முறைக்கு நம்ம அவங்களை நான் வந்து பனிஷ் பண்ண சொல்லல, ஒரு வழி அமைக்கணும் நாம.
ம். மேம்படுத்த சொல்கிறீங்க.
அது வந்து பயிற்சி பெற்றவர்கள், வெற்றி அடைந்தவர்கள், அதிகாரிகள் வந்து செய்ய வேண்டிய கடமை அது. அது இதை செஞ்சோன்னு சொன்னாக்க நாட்டினுடைய வளர்ச்சி 10 ஆண்டுகளில் டபுள் இல்லை, ட்ரிபிள் இல்லை, 5 ட்ரில்லியன் இல்லை, 10 ட்ரில்லியனை நம்மளால் அடைய முடியும். அத்தகைய முயற்சிக்கு எல்லாருமே சேர்ந்து ஊடகங்கள் ஒத்துழைங்க. நீங்கள் நாடகங்களையும் சினிமாவை மட்டும் பேசாதீங்க, அரசியலை மட்டும் பேசாதீங்க, கொஞ்சம் இறங்கி வந்து விவசாயிகளையும் பாருங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா 3 வேளை சாப்பாடு போடுறோம் உங்களுக்கு, அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.